Roshini Ulagam சேனலுக்கு நீங்கள் subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அதில் 3 ஆப்ஷன்ஸ் கேட்கும். அதில் வந்து நீங்கள் ஆல்னு செலக்ட் பண்ணிவிடுங்க. நான் போடுற videos எல்லாமே வரும்.
Hello friends, welcome to Chuti Roshini Ulagam. இன்னைக்கு நம்ம உலகத்தில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச சின்ன மெடிக்கல் டிப்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மெடிக்கல் டிப்ஸ் மழை காலத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மெடிக்கல் டிப்ஸுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வெத்தலை, உப்பு, சீரகம், மிளகு, மஞ்சத்தூள். இதில் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறைய ஜீரண சக்தி இருக்கனால நம்ம வெத்தலை யூஸ் பண்ணுறோம். உப்பு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நோய் எதிர்க்கிற சக்தி நிறையாவே இதுக்கு நிறையா சக்தி இருக்குது உப்பில். சீரகம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜீரண சக்தி இதுக்கு நிறையாவே இருக்கனால நம்ம சீரகம் யூஸ் பண்ணுறோம். மிளகு எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இதில் காரத்தன்மை நிறையா இருக்குது. இதில் வந்து கோல்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மஞ்சத்தூள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்க்கிற சக்தி மஞ்சத்தூளுக்கு நிறையாவே இருக்குது. அதனால் நம்ம மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த பொருட்களை வச்சு நம்ம ஒரு சின்ன மெடிக்கல் டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலையில் வந்து முக்கியமாக இந்த காம்பை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அடியில் இருக்க பகுதியும் ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த நரம்புகளை ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நரம்புகளை போய் வந்து பூச்சி போய் உட்காந்துருக்கும். ஆனால் நம்ம இந்த நரம்புகளை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். மறந்துடாதீங்க, ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்க, நான் நரம்புகளை ரிமூவ் பண்ணிட்டேன். பாருங்க, 2 வெத்தலை எடுத்திருக்கேன். இந்த வெத்தலையில் வந்து பின்னாடி இருக்க நரம்புகளை வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். பாருங்க, ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூளை இதில் வச்சிடலாம். ஒரு கல்லுப்பு, ஒரு பிஞ்ச் சீரகம், 4 மிளகு. இப்போ எல்லாத்தையும் வச்சாச்சு. பாரு, இப்போ இதை மடித்து நம்ம சாப்பிட்றலாம்.
வெத்தலை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தொண்டை கரகரப்புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோல்டு, உங்களுக்கு கோல்டு இருந்தால் கூட இந்த வெத்தலையை சாப்பிடுங்க, கோல்டு பறந்து போயிடும். அது மாதிரி இந்த வெத்தலையை சாப்பிடுங்க, கோல்டும் வராது. இந்த மெடிக்கல் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், கமெண்டும் கொடுங்க. இந்த மாதிரி இன்னும் சூப்பர் சூப்பர் வீடியோட உங்களை நான் கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். இது உங்களோட Chuti Roshini Ulagam. பாய்.